ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சிக்கன் 65 ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சுவையாக நல்லா ஜூஸியாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் 5 வத்தல் போட்டுக்கிறேன். வத்தலை ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கலருக்காக தான். ஒரு இஞ்சி சைஸுக்கு இஞ்சை தோல் சீவி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, பாதி லெமன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வத்தல் இஞ்சி பூண்டை இதில் சேர்த்துருவோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இல்லை 1.5 ஸ்பூன் தயிர் சேர்த்துப்போம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டு. இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம பொரிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ நம்ம சிக்கனை போட்டுடலாம். உங்கள் கடாயோடைய அகலத்தை பொறுத்து ஒரு ட்ரிப்போ ரெண்டு ட்ரிப்போ போட்டு பொரிச்சுக்கிடுங்க. ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பரட்டி போட்டாச்சு. இப்போ பின் சைடையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வெந்துட்டு நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான சிக்கன் 65 ரெடி ஆகிட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெளியே நல்லா மொறுமொறுப்பாக, உள்ளே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.